வாழ்க வையகம். நண்பர்களே, ரெய்க்கி லெவல் ஒன் முடித்தவங்களுக்கு ஒரு தகவல். ரெய்க்கி லெவல் டூ ஜனவரி மாதம் ஆன்லைன் மூலமாக ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. ரெய்க்கி அப்படிங்கிற வகுப்பை நம்ம நடத்திட்டு இருக்கிறோம். இதில் level one, level two. Level one ஏற்கனவே கலந்துக்கிட்டவங்க அட்வான்ஸ் லெவல் லெவல் டூ ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இந்த வகுப்பை உங்களுக்கு கொடுப்பவர் மாஸ்டர் திருமதி சாய் நிர்மலா அவர்கள்.
ரெய்க்கினா என்ன, ரெய்க்கி சக்தியோட வரலாறு, ரெய்க்கி வந்து எப்படி நம்மளோட ஆம், உடலையும் குணப்படுத்தி மனதையும் மேம்படுத்தி நம்ம வாழ்க்கைக்கு வந்து நலம் விளைக்குது, என்ன மாதிரி பலனெல்லாம் அது கொடுக்குது, எத்தனை லெவல்ஸ் இருக்கு ரெய்க்கில? நாலு லெவல் இருக்கு. லெவல் ஒன், லெவல் டூங்கிறோம், நிலை ஒன்று, நிலை ரெண்டு, level three A three B. நாலு லெவல்னாக்கா லெவல் ஃபோர் இல்லைங்க, level three A three B அப்படிங்கிறாங்க. உலகளாவிய கோர்ஸாக இருக்கிறதுனால எல்லாருமே இதே மாதிரி தான் சொல்கிறாங்க. அதனால அதே இதை நேமை தான், பெயரை தான் நாமளும் வச்சுருக்கோம். ரெய்க்கி லெவல் த்ரீ ஏ, நிலை த்ரீ ஏ, நிலை த்ரீ பி, மூணு பி அப்படின்னு வச்சுருக்கோம். ஸோ இது மொத்தம் நாலு லெவல் இருக்கு. இறப்புக்கு நிறைய பேர் பேர் சொல்றதே வந்து அவன் பிராணனை விட்டுட்டான், இறந்து போயிட்டான்னு சொல்றதை விட பிராணனை விட்டுட்டான்வாங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்? பிராணசக்தி ஆஹ் அவரை விட்டு போயிடுச்சு அப்படின்னும் போது பிராணசக்தி போகும்போது அவர் பேரும் போயிடுது. அப்பனாக்கா நாம்ங்கிறது இந்த உடல் இல்லை, அதுக்குள்ள இருக்க அந்த ஆன்மாக்கு தான் நம்ம அந்த ஒரு ஐடென்டிட்டி பெயரை கொடுக்குறோம். ஆத்மா என்ன பண்ணுதுனாக்கா இந்த பிரபஞ்ச ஜீவகாந்த சக்தியை உள்ளுக்குள்ள வாங்கி அது நம்மள எல்லாத்துக்கும் மனசின் மூலமா, மனசுல தோன்ற நம்மளோட நினைவுகள் மூலமா நமக்கு வந்து இயங்க வைக்குது. பிரபஞ்சகாந்த சக்தி எப்படி நமக்கு கிடைக்குது? மூணு வகையில கிடைக்குது. முக்கியமா நம்ம மூச்சு வா உள்வாங்குற மூச்சு காத்துல இருக்கு, அது வந்து ஒரு ஐம்பது பர்சன்ட் இருக்கு. நம்ம குடிக்கிற நீர்ல இருக்கு. அதனாலதான் தண்ணி குடிக்கிறது ரொம்ப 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 அவசியங்க. நீங்க வந்து தண்ணி குடிக்கிறத நிறுத்திட்டீங்கனாக்கா கொஞ்சம் கொஞ்சம் காலதாமதப்படுத்திட்டீங்கன்னா கூட உங்களுக்கு உடல் சோர்வு ஜாஸ்தி வரும். ஸோ மூச்சு காற்றும் வேண்டும், தண்ணியும் வேண்டும். இது ரெண்டும் சேர்ந்து கிட்டத்தட்ட எண்பது சதவீத பிராணசக்தியை நமக்கு கொடுக்குது. உடல் இயங்குறதுக்கு நிறைய இந்த மைக்ரோ நியூட்ரியன்ஸ் அப்படின்லாம் சொல்றது, இந்த விட்டமின்ஸு, தேவையான கனிமங்கள், அது எல்லாமே வந்து உணவுல இருந்து வருது. புரதச்சத்து அது இதெல்லாம் அது வந்து ஒரு இருபது பர்சன்ட்ல இருந்து இருபத்தஞ்சு பர்சன்ட் இருந்ததுனாக்கா போதும். ஸோ ரெய்க்கி ஒன்று தான் பிராணசக்தி இன் இன்க்ரீஸ் பண்ணுமா நீங்க கேட்டீங்கன்னாக்கா நான் சொல்ல மாட்டேன். ரெய்க்கி வந்து ஒரு வகையான மெத்தட், செயல்முறை. அது அது வழியா நீங்க பிராணசக்தியை பண்ணிக்கலாம். அதே மாதிரி நிறைய ஹீலிங் முறைகள் உலகத்துல நிறைய இருக்குங்க. சரியான உணவு, சரியான மூச்சு பயிற்சி அண்ட் மூச்சை நல்லா நம்ம உள்ளிழுத்து நல்லா நம்ம வந்து ப்ரீதிங் பண்ணோம் அப்படின்ன பிறகு அப்படியும் சில சமயம் வந்து ஏன் குறைபாடுகள் வருது அப்படின்னாக்கா, ஸோ நம்ம வந்து போன ஜெனரேஷனுக்கும் இந்த ஜெனரேஷனுக்கும் டிஃப்ரென்ஸ் பார்த்தோம். ஏன்னா கா காற்று நம்ம மூச்சு வாங்குற காற்றே வந்து மாசடைஞ்சிருக்கு. அந்த கோவங்கிறது உணர்ச்சி நம்மளோட பிராணசக்தியை நிறைய எடுத்துக்கும். எனக்கு கோவம் பண்ணும்போதே பாருங்க, ஒருத்தருக்கு கோவம் வரும்போது என்னெல்லாம் ஆகும், அப்படியே முகம்லாம் சிவக்கும், உடம்புலாம் விறுவிறுன்னு ஆகும். அப்ப என்ன ஆகுது, அவ்வளோ எனர்ஜி தேவைப்படுது. நல்ல ஒரு ஆஹ் அழகான திறந்த வெளி புல்வெளியில போயிட்டு நீங்க வந்துட்டு ஆஹ் நடந்துட்டு வந்து கொஞ்சம் பிராணாயாமம் பண்ணீங்கன்னா கூட உங்களுக்கு வந்து நல்ல பிராணசக்தி கிடைக்கும். ஒன்றும் இல்லைங்க, நம்ம மொபைலை தூக்கிட்டு திரியிறோம். அப்ப நிறைய பேர் பார்த்துருப்பீங்க, அவங்களோட மொபைல் சார்ஜ் தீர்ந்து போயிடுச்சு, உடனே அவங்களுக்கு வந்து அந்த மொபைல்ல வந்து இம்பார்ட்டன்ட் வந்து கால்ஸ் வருது அப்படின்னாக்கா அது கூட வந்து ஒரு பேட்டரி எடுத்துக்கிட்டு வராங்க இல்லைங்களா? ஒரு எப்பயுமே ஒரு சார்ஜ் எக்ஸ்ட்ரா வந்து பேக் வச்சிருக்காங்க. ஸோ அதே மாதிரி நம்ம உடல்ல வந்து அந்த பிராணசக்தி பற்றாக்குறை வரும்போது நம்ம என்ன பண்ண முடியும்? அதுக்கு தான் இந்த ரெய்க்கி முறை ரொம்ப யூஸ் ஆகுதுங்க. நம்ம உடம்புக்கு தன்னைத்தானே குணப்படுத்திக்க கூடிய எல்லா வழிமுறையும் தெரியும், சரிங்களா? ஸோ கம்ப்யூட்டர்ல வந்து எல்லா ப்ரோக்ராமும் இருக்கு. ஆனா நீங்க அதை கரெக்டா எலக்ட்ரிசிட்டி கொடுத்து அதை ஆன் பண்ணி அந்த ஆப்பை ஆன் பண்ணிட்டீங்கனாக்கா அது மட்டும் வேலை செய்யும். டெய்லி நமக்கு நாமே அறிவுறுத்திக்கணும், நான் இதை பண்ண போறேன், இதுல உறுதியா இருக்கணும். இந்த பிராணசக்தியை வந்து நம்ம எக்ஸ் இப்படி எடுத்துக்கும் போது, ரெய்க்கி முறையில எடுத்துக்கும் போது அதை வந்து தேவையில்லாம விரயம் பண்ணக்கூடாது. சப்போஸ் நீங்க வந்து ஆஹ் அதான் சொல்லிட்டு இருந்தோம், நீங்க மொபைல்ல ஆஹ் உங்களுக்கு சார்ஜ் கம்மியாயிட்டே இருக்கும்போதுன்னு போது என்ன பண்ணுவீங்க, தேவையில்லாத அப்ளிகேஷன்ஸ்லாம் க்ளோஸ் பண்ணிடுவீங்க இல்லைங்களா? அதே மாதிரி நம்மளோட உடம்புல பிராணசக்தி கம்மியாயிட்டு இருக்கும்போது தேவையில்லாத ஓடிக்கிட்டு இருக்க சில நினைவலைகள் தாங்க நம்மளோட உடம்புல இருக்க தேவையில்லாத அப்ளிகேஷன்ஸ். அதை நீங்க க்ளோஸ் பண்ணணும். கோவம்னு வரும்போது இதை நினைச்சுக்கோங்க. ஸோ இந்த கோவத்தினால என்ன பலன் இருக்கு? ஒரே பலன் உங்களோட பிராணசக்தி விரயம் ஆகுறதுனா தான் அப்படின்னாக்கா அந்த கோவத்தை ஏங்க உங்களோட பிராணசக்தியை விரயம் பண்றீங்க? அதை விட்டுடுங்க. சைக்கிள் வந்து ஓட்டுவது எப்படி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புக்கை வந்து நல்லா உட்காந்து மனப்பாடம் பண்ணிட்டு தரவா இருக்கீங்க அப்படின்னு வச்சுக்கோங்க. அதுக்கு ஒரு மேனுவல் இருக்கு, தரவா இருக்கீங்க. அந்த படிச்சுட்டு ஒரு சைக்கிளை கொண்டு வந்தாக்கா அப்படியே ஏறி உட்காந்து ஓட்டுவீங்களா? யாராலையும் முடியாது. புரியுதுங்களா? அதே மாதிரிதான் வாழ்க்கையில நம்ம உணர்ச்சிகளை பேலன்ஸ் பண்றது கூட சைக்கிள் ஓட்டுற மாதிரி தான், மோட்டர் பைக் ஓட்டுற மாதிரி தான், கார் ஓட்டுற மாதிரி தான். பழகணும். பழக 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 நம்ம என்ன ஆகுது, கான்சியஸா ஃபர்ஸ்ட் எஃபர்ட் போட்டு ரொம்ப முயற்சி போட்டு நம்ம பண்றோம். அது காலப்போக்குல சப்கான்ஷியஸ் டிரைவிங் சொல்றோம் இல்லைங்களா? இந்த ஆழ்மனதை அதை வந்து டேக் ஓவர் பண்ணிட்டு அது அப்படியே எஃபர்ட்லெஸ்ஸாக நீங்கள் எந்த முயற்சியும் கான்ஷியஸாக பண்ண வேண்டாம், தானாக வந்துடும். கவலையை விட்டுறணும். கவலை எதனால வருது? ஏதோ ஒன்று நடக்காது, நடக்கக்கூடிய சாத்தியக்கூறு இல்லைன்னு போதுதான் கவலை வருது. அந்த முடிவு நமக்கு சாதகமா இருக்காதுன்னாக்கா அதுக்கு அந்த கவலைக்கு விரயம் பண்ற பிராணசக்திய அட்லீஸ்ட் ஒரு இன்னும் ஒரு விழுக்காடு ரெண்டு விழுக்காடு அந்த சாத்தியக்கூறை அதிகமாக்குற முயற்சியில நம்ம போடலாம் இல்லைங்களா? அதுதான் ஆக்கப்பூர்வமான முயற்சி.
நண்பர்களே, ரெய்க்கி லெவல் டூ கலந்து கொள்ளுங்கள், பயன்பெறுங்கள். இந்த வகுப்புக்கு கட்டணம் ரூபாய் இரண்டாயிரம் ரூபாய். ரெய்க்கி லெவல் டூ கலந்துக்கணும்னா நீங்கள் அனட்டாமிக் தெரப்பி டாட் ஓஆர்ஜிங்கிற வெப்சைட்டில் போய் ப்ரோக்ராம் ஃபைண்டர் அல்லது ஈவெண்ட்டில் போய் நீங்கள் ரெய்க்கி லெவல் டூ அப்படிங்கிற வகுப்புக்கு இரண்டாயிரம் ரூபாய் செலுத்தி பதிவு செஞ்சீங்கன்னா உங்களுக்கு லிங்க் கிடைக்கும். ஒருவேளை இந்த ஆன்லைன் மூலமாக பதிவு செய்ய தெரியாத நபர்கள் மட்டும் eight double two zero double six seven one two zero அப்படிங்கிற எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பதிவு பண்ணிட்டு கலந்துக்கங்க. ரெய்க்கி லெவல் டூ கலந்து கொள்ளுங்கள், பயன்பெறுங்கள். இப்படிக்கு healer baskar.